நண்பர்களே, நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். காலையிலேருந்து சாயங்காலம் வர, திரும்பி சாயங்காலமும் டென்ஷன் தான். எதுக்கு ஓடுறோம்? ஸ்டூடெண்ட்லேருந்து, ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து, நம்ம ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே எப்பயாச்சும் எங்கே சுற்றி ரவுண்ட் அடித்து நம்ம எதுக்கு வரோம்? நம்ம வரோம், காசு தான் முக்கியம். காசு தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது. சந்தோஷத்தை 99% காசு தான் நண்பர்களே நிர்ணயிக்குது. அதனால காசை நம்ம தேடி தேடி நம்ம அலையிறோம். அது தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு நம்ம பல வழிமுறைகளை நம்ம பின்பற்றுறோம். அந்த வழியில பின்பற்ற போய் நம்ம காசை போட்டு காசை எடுப்போம்னு நம்ம யோசிக்கிறோம். அதனால நம்ம ஜேப்பு காலி ஆகிட்டே இருக்கு, பட்ஜெட் ஆகிட்டே இருக்கு. நம்மளால சமாளிக்கவே முடியல ஒரு நாள் கூட. எப்படா காசை சைடு இன்கம் எப்படியாச்சும் இப்போ அடையணும், சைடு இன்கம் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். சைடு இன்கம் தாண்டி நம்ம பல வழிமுறை நண்பர்கள்ட்ட கேட்குறோம், இங்கே போகிறோம் இங்கே போகிறோம், அது மாதிரி நம்ம தேடிட்டே இருக்கோம். ஆன்லைன்ல தேடுறோம். சரி வாங்க தேடியாச்சு ஆன்லைன்ல. இப்போ நம்ம ஆன்லைன்லயே தேடி நம்ம ஒரு ஆப்பை மூலமா நம்ம காசு சம்பாதிக்கிறோம். இங்க பாருங்க, காசு நம்ம சம்பாதிச்சிட்டோம். இது நண்பர்களே, இதுல நோ கொடுத்துருக்கு, 52 ரூபா போட்டிருக்கு, 8 குவான்டிட்டி, 6 ரூபா புள்ளி 50 காசு. இதுல என்னமோ இருக்கு, உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்குது, என்னன்னு தெரியல உங்களுக்கு. நம்ம என்னமோ நம்பர் நோன்னு போட்டிருக்கு, NZW SLWன்னு இருக்கு. இது ஒண்ணுமே இல்லை நண்பர்களே. இது நீங்க லைவ் மேட்ச் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, டிவியில ஓடுது. அந்த லைவ் மேட்சை நம்ம விளையாண்டு எப்படி சம்பாதிக்கணும் அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நான் உங்களுக்கு நம்ம எப்பவுமே கொண்டாடுற ஆப்பு கொஞ்சம் எது சரியா இருக்கோ அதை பத்தி தான் நம்ம சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஏவியேட்டர் கேம் பத்தி. ஏவியேட்டர் விளையாடாதீங்க, கலர் கேம்ல கொஞ்சம் லாபம் ஆப்பு. இது ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இது பேரு பை ஸ்டார்னு, இது ஆப் பேரு பை ஸ்டார் ஃபேண்டசின்னு இருக்கும். இதை பிளே ஸ்டோர்ல போய் இன்ஸ்டால் பண்ணிருங்க. இது எத்தனை பேர் இதுல லாகின் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. இதோட ரேட்டிங்ஸ் பாருங்க, இந்த ஆப்போட ரேட்டிங்ஸ் பாருங்க, வியூஸ் எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க, ரிவ்யூ பாருங்க. அதுல ரிவ்யூ நல்லா இருக்கு, 4.3 ரேட்டிங் இருக்கு, ரிவ்யூ கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒருத்தர் அபே சைனின்னு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன கொடுத்துருக்காரு, app is helpful more winnings in other fantasy app, மற்ற ஆப்போட இது பரவாயில்ல அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப இது மாதிரி நீங்களும் விளையாண்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் விளையாண்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஆனா இந்த ஆப்பை பத்தி எனக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு எனக்கு இது இல்லை, உங்களுக்கு நான் நாலேஜ் கொடுக்கணும். எந்த விதத்துல எந்த ஆன்லைன்ல நீங்க போய் காசு சம்பாதிக்கலாங்கிற பிளானை நான் உங்களுக்கு சொல்றேன், அதுபடி நீங்க பாருங்க. இது வந்து லைவ் மேட்ச் நண்பர்களே, லைவ் மேட்ச். அதே மாதிரி எந்த மேட்ச் ஜெயிக்கும் அப்படி இது நீங்க அப்படி பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஒரு லைவ் மேட்ச் விளையாண்டு நம்ம உங்க முன்னாடியே நம்ம பாக்குறோம் பாருங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சரியா? இதுல எஸ் நோன்னு நீங்க ப்ரிடிக்ட் பண்ணணும். இது இவங்க இத்தனை ரன்னு இத்தனை ஓவர்ல அடிக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க அடிக்க முடியும்னா எஸ்ன்னு போடுங்க, இல்ல இத்தனை ஓவர்ல அடிக்க முடியாதுன்னா நோன்னு போட்டுருங்க. உதாரணத்துக்கு இந்த லைவ்ல பாருங்க, நியூசிலாந்து உமனுக்கும் ஸ்ரீலங்கா உமனுக்கும் மேட்ச் நடக்குது. இப்ப மகளிர் மேட்ச் ரொம்ப அதிகமா நடந்துருக்கு இந்தியால, அதனால ரொம்ப இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். New Zealand and Sri Lanka woman நடந்திருக்கு, நியூசிலாந்து உமன் நடக்குது, ஸ்ரீலங்கா உமன் நடக்குது. சரியா நண்பர்களே? இப்ப இதுல பாருங்க, அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, எஸ் நோ ப்ரிடிக்ஷன் பண்ணீங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, will Sri Lanka women score 128 or more runs by the end of 35 over. அப்படின்னா 35 ஓவர்ல 124 ரன் அடிச்சிருவாங்களா ஸ்ரீலங்கா உமன்? ஏன்னா அவங்க பேட்டிங் நடக்குது, எவ்வளவு அடிச்சிருக்காங்க, 117 ரன் அடிச்சிருக்காங்க 33 ஓவர்ல.
அடுத்து வாங்க, அது கீழே வாங்க, இன்னொரு மேட்ச் நடக்குது லயன்ஸ்க்கும் ராயலுக்கும். Will Lions score 61 or more runs by the end of 6 over? 6 over முடிவில் 61 ரன் அடிச்சிருவாங்களா லயன்ஸ்? இப்போ 49 ரன் அடிச்சிருக்காங்க 4 ஓவர் முடிவில். இன்னும் 50 60 20 ரன்னு இன்னும் 2 ஓவரில் அடிச்சிருவாங்களா அப்படின்னு போட்டால் நீங்கள் எஸ் போடுங்க. அடிக்க முடியாதுன்னா நோ போடுங்க. அவங்க அடிச்சிருவாங்கிறதுல 6 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க, அடிக்க முடியாதுன்னு 5 ரூபான்னு கொடுத்துருக்காங்க இந்த லயன்ஸ் கிளப்ல. பாருங்க, லயன்ஸ் டீம், இந்த டீம் பேரு லயன்ஸ் டீம். இது மாதிரி நீங்க ப்ரிடிக்ட் பண்ணலாம் நண்பர்களே. உங்களுக்கு எது எப்படி இருக்கும் நீங்க லைவ் மேட்ச் பார்த்துட்டு பண்ணலாம். இதுல பாருங்க, 6 ரூபாய்க்கு 10 குவான்டிட்டி 60 ரூபா. 6 ரூபா அங்கே எஸ்னா அடிச்சிருவாங்க நீங்க போட்டீங்கன்னா 60 ரூபா போட்டீங்கன்னா 100 ரூபா கிடைக்கும் 10 குவான்டிட்டியில. இது மாதிரி நீங்க குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அந்த ரேஞ்ச் மாறிட்டே இருக்கும். ப்ரைஸ் 6 ரூபா ஆகலாம், 5 ரூபா ஆகலாம். ஒவ்வொரு பாலுக்கு 4 அடிச்சிட்டாங்கன்னா அந்த ப்ரைஸ் ரேட் உங்களுக்கு 7 ரூபா ஆயிரும். அப்போ உங்களுக்கு லாபம் கம்மியாக கிடைக்கும். 7 ரூபானா உங்களுக்கு 7 ரூபா கிடைக்கும், 3 ரூபா தான் அங்கே மிச்சம் இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு லாபம் கம்மியாக இருக்கும். இதுல இப்போ 4 ரூபா கிடைக்குது, 6 ரூபா போட்டு 10 ரூபா வருதுன்னா லாபம் 4 ரூபா. 7 ரூபா ரேட் வந்துருச்சுன்னா உங்களுக்கு 3 ரூபா லாபம். இந்த குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்றேன் பாருங்க, எவ்வளோ 20 குவான்டிட்டி 100 ரூபாய்க்கு நீங்கள் போகணும். இப்போ 100 ரூபா உங்கள்கிட்ட கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 100 ரூபா போட்டால் 170 ரூபா கிடைக்கும் நண்பர்களே. 6 ரூபா இருக்கு எஸ்ன்னு. அப்போ சப்போஸ் இந்த டீமு லயன்ஸ் டீமு 6 ஓவர் முடிவில் 61 ரன் அடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா. 100 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா எவ்வளோ கிடைச்சிச்சு பாருங்க. அங்கே 100 ரூபா போட்டு 170 ரூபா. அப்போ 70 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் நண்பர்களே. இது மாதிரி நீங்கள் பண்ணி பார்க்கலாம். 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா நீங்கள் போட்டு ஒரு நாளைக்கு எப்படி 500 ரூபா வரும். வாங்க நண்பர்களே, இப்போ லைவாக நம்ம ஒரு கேம் விளாண்டு பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணணும் நண்பர்களே. டெபாசிட் பண்ணையில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும் இன்டர்ஃபேஸு. அதில் 200 ரூபா, 500 ரூபா அந்த மாதிரி நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணுமாலும் பண்ணிக்கலாம்ல, சரியா? அது இது டெபாசிட் பண்ணுறது எந்தெந்த யூபிஐ ஐடியில் நீங்கள் பண்ணிக்கலாம். யூபிஐ ஐடி சப்போர்ட் பண்ணுது. இதில் நீங்கள் எப்படி வேணுமாலும் சப்போர்ட் பண்ணலாம். GPay, PhonePe, Amazon, WhatsApp, debit card இது மூலமாக நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம் எவ்வளோ வேணுமோ. இப்போ பாருங்க, அந்த நியூசிலாந்து ஸ்ரீலங்கா உமனில் நம்ம ஒரு மேட்சே போடுறோம். அதில் என்ன போட்டிருக்கோம்? Will Sri Lanka women score 138 or more runs by the end of 38. 38 ஓவரில் 138 ரன் அடிச்சிருவாங்களா ஸ்ரீலங்கன் உமன்ஸ் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இப்போ அவங்க போட்டிருக்கோம்ல நம்ம, அதில் ஸ்ரீலங்கா உமன் 134 அடிச்சிருக்காங்க 38 ஓவரில். நம்ம முன்னாடியே போட்டோம். இது வந்து அதை காமிச்சேன், ஆரம்பத்திலே காமிச்சேன் பாருங்க, நோன்னு போட்டோம், அடிக்க முடியாதுன்னு. அதே மாதிரி அடிக்க முடியல நண்பர்களே. ஸ்ரீலங்கன் உமன் வந்து 38 ஓவரில் 138 ரன் அடிக்க முடியல. அது 134 ரன் தான் அடிச்சாங்க 38 ஓவரில். அப்போ நம்மளுக்கு இந்த 52 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், 8 குவான்டிட்டி வாங்கியிருக்கோம். அப்போ நம்மளுக்கு பாக்கி அமௌண்ட்டு அதில் வந்துடும். இன் ரிவ்யூவில் காமிப்பாங்க, கொஞ்சம் நேரத்தில் இதோட ப்ராஃபிட் வந்துடும் நம்மளுக்கு. இதோட ப்ராஃபிட் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ போட்டோம்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கால்குலேட் ஆயிரும். 6 ரூபா 50 காசுனா 3 ரூபா 50 காசு ஒரு குவான்டிட்டியில் கிடைக்கும். அது மாதிரி இன்டூ 8 குவான்டிட்டி போட்டிருக்கோம். அது மாதிரி நீங்கள் அதுக்கு உங்களுக்கு அமௌண்ட் கிடச்சிரும் அதுலேருந்து. இது மாதிரி இந்த கேமை நீங்கள் லைவ் மேட்ச் பார்த்து விளாடலாம் நண்பர்களே. லைவ் ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். லைவ் ப்ரிடிக்ஷன் எப்படிலாம் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். லைவ் ப்ரிடிக்ஷன் ஒன்று ஃபர்ஸ்ட் பார்க்கணும் பிச் ரிப்போர்ட்டில். பிச் ரிப்போர்ட் இன்னைக்கு இந்த பிச்சில் எத்தனை ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டீம் எப்பவுமே நீங்கள் இப்போ விளையாட விட்டுட்டு செகண்ட் டீமில் நீங்கள் இந்த பெட்டை பிளேஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டீம் எப்படி விளாட்றாங்க, எந்த மாதிரி பாலிங் இருக்குது, அது மாதிரி பொறுத்து ரன் எவ்வளோ அடிச்சிருக்காங்க, அதை வச்சு செகண்ட் டீமில் நீங்கள் ப்ரிடிக்ஷன் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
அதுக்கப்புறம் நீங்க யார் பேட்டிங் பண்றா, ஓப்பனிங் 5 ஓவர்ஸ் பவர் பிளே இருக்கும், அதுல ரன்ஸ் அதிகமாக போகும், அந்த மாதிரி நீங்க யோசிக்கணும். அப்ப அந்த யார் பாலிங் பண்றா, யார் ஆப்போசிட்ல பேட்டிங் பண்றா, இதையும் நம்ம லைவ்ல மேட்சா பார்க்கலாம். இல்லைன்னா நீங்க அசியூம் பண்ணி நீங்க டிராவல் பண்றீங்க, அப்போதைக்கு அசியூம் பண்ணிக்கிறீங்க, இப்போ பவர் பிளேல இவ்வளவு அடிக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கணக்கு தான் இது, அவங்களோட கணக்கு இல்லை நண்பர்களே. இது ரியல், இது ஒன்றும் உங்களுக்கு ஃபேக் இல்லை. ஆனால் நம்மளுக்கு லக் இருந்தால் நம்ம அந்த ப்ரிடிக்ஷன் சரியாயிடுச்சுன்னா ஓகே, நம்மளோட ப்ரிடிக்ஷன் சரியாகாட்டினா நீங்கள் இந்த விளையாட்டை விட்டுருங்க, வேற ஏதாச்சும் ஆப்பை நம்ம கொண்டாடுவோம், அதில் நீங்கள் பாருங்க. அதனால நான் உங்களுக்கு இன்னும் மேலும் நம்ம உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். வேற ஏதாச்சும் எங்களுடைய இது பிடிச்சிருந்துச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்சை நீங்கள் விளையாண்டு பாருங்க. ஓகே நண்பர்களே, இது ஒரு லைவ் பெட்டிங். ட்ரீம் 11 வந்து அவங்க வந்து ரொம்ப காசு அடிச்சிடறாங்க நண்பர்களே. ஏன்னா நம்மளுக்கு எந்த டீமும் நம்மளுக்கு கிடைக்காது, ஒரு லாபமும் இல்லை. 11 டீம்னு போடணும், அதை போட்டு யார் விளையாடுவா என்னன்னு தெரியாது. இது ஒரு ஓவரில், இந்த ஓவரில் 20 ரன் அடிச்சிருக்காங்க, இந்த ஓவரில் 10 ரன் அடிக்க முடியும், ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல விக்கெட் விழுந்துருச்சு, விக்கெட் விழுகலை அப்படின்னு ஒரு நிறைய அவங்க அனலைசிஸ் பண்ணலாம் இதில். அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பிடிச்சா பண்ணுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. இது நம்மளுடைய சஜஷன். ஓகே நண்பர்களே, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் கண்டிப்பாக கொடுங்க. ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். வேற ஏதாச்சும் பற்றி கேட்கறதுனாலும் பண்ணுங்க. இனிமேல் ஷேர் மார்க்கெட் பற்றி நம்ம கொண்டாடுவோம், அதை எப்படி விளையாடுறதுன்னு.